ஹலோ மக்களே, எங்கள் விக்கி அந்த வாட்டி கூட வந்திருக்கான் பாருங்கள். வீட்டிலே இருக்குதுன்னு சொல்லிட்டு வி விக்கியும் கொல்லி கூட்டின்னு வந்திருக்கோம் பாருங்கள். கலகாலாம் போட்டுக்கிறாங்க. யோ இங்கே பாரு பாருங்க, போர் போட்டிருக்கோங்க. இடத்துல போர் போட்டிருக்கோம். வாங்க விக்கி, விக்கி பாரு, விக்கி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, விக்கி பாருங்க, என்ன சந்தோஷமாக இருக்கான் பாரு. அவனு இன்னும் அந்த கொல்லியில் ஃபுல்லாக விளாடணும் இப்போ, அதுதான் அவனுக்கு ஆசை. பாருங்க, கடலக்காய் செடி எங்கே இருக்குதுன்னு தேடுறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரில. Vicky Vicky. Okay friends, bye. Video முடிச்சுப்போம். பாருங்கள், லாஸ்ட் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை வேறு வர மாரி இருக்குது. பாய். ஹலோ மக்களே, எங்கள் மம்மி வந்து கடலக்காய் பிடுங்கலான்னு வந்தாங்க. பார்த்தா ஒரு கடலக்காய் கூட இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எங்கள் மம்மி இது பாருங்கள், எங்கள் ஆயாவும் தாத்தாவும் பிச்சு வச்சதை பிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள்
சாமி எவ்வளோ ஒரு அண்ணன் வீட்டில் பாதி தான் வந்துக்குதுன்னு சாமி.
ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அண்ணங்குடியில் பாதி தான் வந்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓத்துது ஜாஸ்தி கஷ்டப்பட்டு.